முடிச்சு விட்டாங்க போங்க மக்களே, முடிச்சு விட்டாங்க போங்க. என்ன மக்களே, வீட்டுக்குள்ள பிக் பாஸ் தரமான சம்பவத்தை பண்ணிட்டார் ப்ரோ. இந்த வீக்லி டாஸ்க் இருக்குல்ல, வீக்லி டாஸ்க், அந்த வீக்லி டாஸ்க்குள்ள ஏகப்பட்ட ட்விஸ்ட தூக்கி போட்டாப்ல. நம்ம கூட காலங்காலத்துல இந்த முதல் ப்ரோமோ பார்த்துட்டு என்னடா இது வீக்லி டாஸ்க், ஏதோ ராஜாங்கம் டாஸ்க் மாதிரி இருக்கு, ராஜாங்கம் டாஸ்க் மாதிரி ரெண்டு டீமா பிரிச்சு விட்டுருக்காங்க. ரெண்டு டீமுக்கு ஆளுக்கு ஒரு நெக்லஸை கொடுத்துருக்காங்க. அந்த நெக்லஸை ரெண்டு டீமும் காப்பாற்றணும். கடைசி வரைக்கும் எந்த டீம் காப்பாத்திட்டு வராங்களோ அந்த டீம் வின் பண்ணுவாங்க, அவ்வளவுதானே, இது ஒரு திருட்டு டாஸ்க் தானேன்னு சொல்லிட்டு அந்த டாஸ்க்கை நம்ம குறைச்சி எடை போட்டுட்டோம். அது ஆக்சுவலா திருட்டு டாஸ்க் தான். ஆனா திருட்டு டாஸ்க்குள்ள ஏகப்பட்ட ட்விஸ்ட் இருக்கு. இந்த வீக்லி டாஸ்க் பொறுத்தவரைக்கும் இவங்க எல்லாருமே பெஸ்ட் கொடுத்து பர்ஃபார்ம் பண்ணி ஆகணும். ஏன்னா பெஸ்ட் கொடுத்து பர்ஃபார்ம் பண்ணல, நீங்க தோத்துட்டீங்க, உங்களுக்கான நெக்லஸ் வந்து ஆப்போசிட் டீம் வந்து திருடிட்டாங்கன்னா எண்ட் ஆஃப் the வீக்ல நீங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு தண்டனை அனுபவிப்பீங்க. ஏன்னா பிக் பாஸ் அந்த அளவுக்கு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்ல. அது மட்டும் இல்லாம அந்த வின் பண்ற டீம் இருக்குல்ல, வின் பண்ற டீமுக்கு பிக் பாஸ் அவங்க எதிர்பார்க்காத லெவலுக்கு ஒரு சர்ப்ரைஸ் எடுத்து வச்சிருக்காப்ல. இதெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் எனக்கே பயங்கர ஆர்வமா இருக்கு. அப்ப வீட்டுக்குள்ள உள்ளவங்க சும்மா இருப்பாங்களா? கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் ஒரு டீமை பிரிச்சு விட்டுருக்காரு பாருங்க. பா வேற லெவல்ல சம்பவத்தை பண்ணிருக்காரு ப்ரோ. இந்த டீமை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமுக்கும் ஏகப்பட்ட பிளஸும் இருக்கு, ஏகப்பட்ட மைனஸும் இருக்கு. ஏன்னா அந்த மாதிரி தான் பிக் பாஸ் டீமே பிரிச்சு விட்டுருக்காரு. என்னென்ன விஷயங்கள், என்ன மாதிரி சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்ல எல்லாத்தையும் மொத்தமா சொல்றேன். அது மட்டும் இல்லாம இந்த வீக்லி டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டு செவன் இந்த டாஸ்க் போய்கிட்டே இருக்கும். என்ன ப்ரோ சொல்றேன்? அப்ப நைட்டு ஃபுல்லா கண்டென்ட்னு கேட்டீங்கன்னா எஸ், நைட்டு ஃபுல்லா கண்டிப்பா கண்டென்ட் இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி பிக் பாஸ் டாஸ்க்கை செதுக்கி வச்சிருக்காப்ல. என்னென்ன விஷயங்கள், என்னென்ன புதுசா கொடுத்து வச்சிருக்காரு, எல்லா விஷயத்தையும் மொத்தமா பாத்திரலாம். ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்க போடுற ஒவ்வொரு லைக்கும் தான் நமக்கான வீடியோ இன்னொரு பத்து பேருக்கு சஜஸ்ட் பண்ணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக்கை போட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ரெண்டு டீமா பிரிச்சு விட்டுருக்காங்க ப்ரோ, ஓகேவா? அந்த டீம் மெம்பர்ஸை பத்தி நான் போக போக சொல்றேன். ஏன்னா அந்த டீமை பிரிச்சு விட்டுருக்காங்கல்ல, அந்த டீமுக்குள்ள ஏகப்பட்ட சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்ல பிக் பாஸ். அதை பத்தி நான் கடைசியில் அப்படியே சொல்லிக்கிட்டே வரேன். அதுக்கு முன்னாடி இது என்ன டாஸ்க், இந்த டாஸ்க்குள்ள என்னென்ன ரூல்ஸ் இருக்கு, இந்த டாஸ்க்ல ஜெயிச்சா என்ன கிடைக்கும், தோத்தா என்ன கிடைக்கும், எல்லா விஷயத்தையும் சொல்றேன். இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ராஜாங்கம் டாஸ்க் மாதிரி தான் ப்ரோ. ரெண்டு டீமா பிரிச்சு விட்டுருக்காங்க, ஓகேவா? எட்டு எட்டு பேர் டீமா பிரிச்சிருக்காங்க. இந்த ரெண்டு டீமுக்கும் ஒவ்வொரு நெக்லஸ் கொடுப்பாங்க. அந்த நெக்லஸை இந்த டீம் வந்து பாதுகாத்து வச்சுக்கணும், ஓகேவா? அண்ட் இந்த கத்தி குத்து டாஸ்க் மாதிரி தான் கண்ணுக்கு முன்னாடி பார்க்கும்போது இந்த நெக்லஸ் உங்களால திருட முடியாது. ஏன்னா இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் பிசிக்கலி எதுவுமே பண்ணக்கூடாது. நெக்லஸை புடுங்கிறது, ஒருத்தன் புடுங்கிட்டு போறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணக்கூடாது. ஒருத்தவங்க பார்க்காதப்ப தான் அந்த நெக்லஸை எடுக்கணும், ஓகேவா? புரியுதா? ஏன்னா ஏன்னா திருடலான்னு சொல்லி மொட்டையா சொல்லிட்டு போயிட்டாங்கன்னா இப்படி லைட்டா திரும்பவும் டக்குன்னு கையை வச்சு எடுத்து நான் திருடிட்டேன் திருடிட்டேன்னு சொல்லுவாங்க. அப்படி அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பா சண்டைக்குள்ள போய் முடிஞ்சிடும், இந்த டாஸ்க் அழிஞ்சிரும், ஓகேவா? அப்படி கொண்டு போகாம இன்ட்ரெஸ்டிங்கா கொண்டு போனோம். ஆனா டாஸ்க்குள்ள ஃபைட் வரக்கூடாது. ஆனா தேடல்கள், ஒரு மாதிரி விறுவிறுப்பு, சுறுசுறுப்பு, இந்த மாதிரி விஷயங்கள் அதிகமா இருக்கணும்னு சொல்லிட்டு நெக்லஸை திருடலாம், ஆனா கண்ணுக்கு முன்னாடி திருடக்கூடாது, பார்க்காதப்ப தான் திருடணும்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்லிட்டாங்க. சரி, ஓகே, ரெண்டு டீமும் அவங்க நெக்லஸை பாதுகாக்க போறாங்க, அவ்வளவுதானே ப்ரோ அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, இங்க தான் அடுத்த ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இந்த டாஸ்க்கை பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் போயிட்டு இருக்குமா, எப்போ வேணா யார் வேணா அந்த நெக்லஸை திருடலாம். அப்படி ஒருவேளை ஆப்போசிட்ல உள்ளவங்க உங்களுக்கான நெக்லஸை திருடிட்டாங்கன்னா நீங்க அந்த நெக்லஸை தேடலாம், ஓகேவா? அந்த நெக்லஸ் நீங்க தேடி வீடு ஃபுல்லா சுத்தலாம், வீடு ஃபுல்லா கவுத்தி போடலாம், என்ன வேணா பண்ணலாம். கவுத்தி போட்டு உங்களுக்கான நெக்லஸ் நீங்க கண்டுபிடிக்கலாம். அது மட்டும் இல்லாம அவங்கவுங்க சொந்த நெக்லஸ் வந்து அவங்கவுங்க ஒளிச்சு வைக்க கூடாது. அதுக்குன்னு ஒரு இடம் கொடுத்துருப்பாங்க, அந்த இடத்துல மட்டும் தான் அந்த நெக்லஸ் இருக்கணும், ஓகேவா? அதை தாண்டி நான் எடுத்து பைக்ல வச்சுக்கிறேன், நான் வந்து என்னோட பாத்ரூம்ல வச்சுக்கிறேன்னு சொல்லி வைக்க கூடாது. நெக்லஸ் எங்க இருக்கோ அங்கதான் இருக்கணும். அங்கதான் ஆப்போசிட் டீம்காரங்க வந்து திருடுவாங்க. திருடின நெக்லஸ் நீங்க கண்டுபிடிச்சிட்டா கூட திரும்பி கொண்டு வந்து இந்த இடத்துல வச்சிடணும், ஓகேவா? இதுதான் டாஸ்கா இருக்கு. சரி, ஓகே, இந்த டாஸ்க்ல வின் பண்ணா என்ன கிடைக்கும் அப்படிங்கறத சொல்றேன். இந்த டாஸ்க்ல ஒருவேளை இப்போ டீம் ஏ டீம் பின்னு பிரிச்சு விட்டுருக்காங்க. டீம் ஏக்கான நெக்லஸ் வந்து டீம் பி வந்து எடுத்து கையில வச்சுக்கிட்டாங்க, ஓகேவா? கையில வச்சு எண்ட் ஆஃப் the week வரத்துக்கு, எப்படி எண்ட் ஆஃப் the week வரத்துக்கு டீம் ஏ ஆல அவங்களுக்கான நெக்லஸை கண்டுபிடிக்க முடியலன்னா டீம் பி வந்து ஜெயிச்சிருவாங்க, ஓகேவா? ஏன்னா நெக்லஸ் திருடிட்டாங்கல்ல, அதனால டீம் பி வந்து ஜெயிச்சிருவாங்க. ஜெயிச்ச டீம் பிக்கு என்ன கிடைக்கும்னா அடுத்த வாரம் அந்த எட்டு பேருமே நாமினேஷன் ஃப்ரீ வாங்குவாங்க. இப்படி இந்த டாஸ்க்ல அடுத்தவங்களுக்கான நெக்லஸ் ஆட்டையை போட்டு நீங்க ஒளிச்சு வச்சு எண்ட் ஆஃப் the week வரத்துக்கு அதை கொண்டு போயிட்டீங்கன்னா எண்ட் ஆஃப் the வீக்ல நீங்க வின் பண்ணி அடுத்த வாரத்துக்கான நாமினேஷன்ல இருந்து அந்த எட்டு பேருமே வெளியே போயிருவாங்க. சோ எட்டு பேருக்கும் நாமினேஷன் ஃப்ரீ பாஸ், ஓகேவா? சரி, ஓகே ப்ரோ, இதுல என்ன பிரச்சனை இருக்கு? இதுல ஒண்ணும் பிரச்சனை இல்லைன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் அடுத்த ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அந்த பக்கம் ஒரு எட்டு பேர் இருக்காங்கல்ல, அதான் தோத்த டீம். அந்த தோத்த டீம் எட்டு பேருமே அப்படியே டைரக்ட் நாமினேஷன் போயிருவாங்க. எப்படி தோத்த டீம் எட்டு பேரும் அப்படியே டைரக்ட் நாமினேஷன் போயிருவாங்க. ஸோ அடுத்த வாரம் எனக்கு தெரிஞ்சு நாமினேஷன் ப்ராசஸ் அப்படின்னு ஒன்று நடக்கவே நடக்காது. ஏன்னா ஒரு டீம் வின் பண்ணுவாங்க, ஒரு டீம் தோப்பாங்க. தோக்கிற டீம் வந்து டைரக்டா நாமினேஷனுக்கு போயிருவாங்க, எட்டு பேருமே நாமினேஷன் வந்துருவாங்க. ஜெயிக்கிற டீம் வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடுவாங்க. இங்க இன்னொரு குழப்பம் உங்களுக்கு வரலாம். ஒருவேளை இந்த ரெண்டு டீமுமே அவங்களுக்கான நெக்லஸை காப்பாத்தி வச்சுட்டா என்ன ப்ரோ நடக்கும்? ரெண்டு டீமுக்கான நெக்லஸுமே யாருமே திருடல அப்படின்னு சொல்லி வந்துச்சுன்னா என்ன நடக்கும்னு சொல்லி கண்டிப்பா கேட்பீங்க. அங்கதான் பிக் பாஸ் இன்னொரு டெஸ்ட் வச்சிருக்காப்ல. வீட்டுக்குள்ள சின்ன சின்ன டாஸ்க் மாதிரி வைப்பாங்களாம். அதான் லைக் இந்த ராஜாங்கம் டாஸ்க்ல எல்லாம் வச்சாங்கல்ல, அந்த ராஜாங்கம் டாஸ்க் போயிட்டு இருக்கும்போது அதுக்குள்ள சின்ன சின்ன டாஸ்க் மாதிரி வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி இந்த டாஸ்க்குள்ளேயும் சின்ன சின்ன டாஸ்க் இருக்கும். அந்த டாஸ்கையும் ப்ளே பண்ணிட்டு உங்களுக்கான நெக்லஸை நீங்க தான் பாதுகாக்கணும். அங்க டாஸ்க் கொடுத்துட்டாங்க, அதனால இங்க நெக்லஸை திருடக்கூடாது அப்படிலாம் சொல்ல முடியாது. அந்த டாஸ்க்கை நீங்க தான் ப்ளே பண்ணணும், இந்த நெக்லஸ் நீங்க தான் பாதுகாப்பா பாத்துக்கணும். அது உங்களுக்கான ஸ்ட்ராட்டஜி. அப்படி டெய்லி கொடுக்குற டாஸ்க்கை வின் பண்ணி நீங்க காயின் சேர்க்கணும், உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கொடுப்பாங்க. அந்த மதிப்பெண்களை வச்சு எண்ட் ஆஃப் the வீக்ல ஒருவேளை இவங்க யாருமே அவங்களுக்கான நெக்லஸை திருடல, ரெண்டு பேர்கிட்ட ரெண்டு பேருக்கான நெக்லஸ் இருக்கு அப்படின்னா யார் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்களோ அந்த டீம் வின் பண்ணிடுவாங்க. புரியுதா? யார் அதிகப்படியான பாயிண்ட்ஸ் வச்சிருக்காங்களோ அந்த டீம் வின் பண்ணிடுவாங்க. ஆனா இங்க இன்னொரு ட்விஸ்ட் இருக்குது. இப்படி நீங்க பாயிண்ட்ஸ் மூலமா இந்த டாஸ்க்கை வின் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். ஆனா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காது. எப்படி நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காது. ஆனா அதுக்கு பதிலா பிக் பாஸ் என்ன கொடுத்திருக்காருன்னா, இப்படி பாயிண்ட்ஸ் மூலமா வின் பண்ற டீம் வந்து அடுத்த வார கேப்டன்சில போட்டி போடுவாங்க. அந்த எட்டு பேர் தான் அடுத்த வார கேப்டனுக்கு போட்டி போடுவாங்க, ஓகேவா? பட் மத்தபடி இந்த பதினாறு பேருமே நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ள போயிருவாங்க. யாருக்குமே நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்காது, யாருமே டைரக்டா நாமினேட் ஆக மாட்டாங்க. அந்த மாதிரி எந்த ஒரு சம்பவமே இருக்காது. பதினாறு பேருமே அடுத்த வாரம் நாமினேஷன் ப்ராசஸ் போவாங்க. எப்பவும் போல இவங்க கன்ஃபியூஷன் ரூம் போய் மாத்தி மாத்தி ஓட்டுகளை போட்டு இவங்க நாமினேஷன் கொண்டு வரணும். ஆனா ஒருவேளை நெக்லஸை வச்சு இவங்க வின் பண்ணிட்டாங்கன்னா, எப்படி ஒருவேளை இவங்க நெக்லஸை வச்சு வின் பண்ணிட்டாங்கன்னா, நான் ஃபர்ஸ்ட் சொன்ன மாதிரி தான் வின் பண்ற டீமுக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சிரும், தோக்கிற டீமுக்கு வந்து டைரக்ட் நாமினேஷன் கிடைச்சிரும். ஸோ இந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் இந்த டாஸ்க்கை இவங்க எல்லாருமே சுறுசுறுப்பா விளையாடியே ஆகணும், பக்காவா விளையாடி ஆகணும். சும்மா கூட இல்லப்பா முடியலப்பா நான் அங்க போய் உட்காந்தப்பா இங்க போய் உட்காந்தப்பா அப்படி பண்ணாங்கன்னா டீம் மொத்தமா காலி ஆயிரும். டீம் மொத்தமா காலி ஆச்சுன்னா டீம் மொத்தமா நாமினேஷனுக்கு போய் மாட்டிப்பாங்க. அதாவது டைரக்ட் நாமினேஷன், யாரும் இவங்களை குத்த வேண்டிய அவசியமே கிடையாது. டைரக்ட் நாமினேஷன் போயிருவாங்க. அந்த எட்டு பேர் டைரக்டா நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கிடுவாங்க. அந்த வகையில இந்த டாஸ்க்கை இவங்க எல்லாருமே பெஸ்ட் கொடுத்து ப்ளே பண்ணி ஆகணும். இங்க தான் அடுத்த பிக் பாஸ் அடுத்த ஒரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்ல. டீமை பிரிச்சு விட்டுருக்காரு தெரியுமா? அந்த டீம் தான் செம ஃபன்னா இருக்கு. ஏன்னா டீம் ஏ டீம் பி அப்படி சொல்லி ரெண்டு டீமா பிரிச்சு விட்டுருக்காப்ல. இதுல டீம் ஏல யாரெல்லாம் இருக்கா தெரியுமா? டீம் ஏல வினோத், சபரி, காமு, எஃப்ஜே, ரம்யா, பாரு, வியானா, சாண்ட்ரா இந்த எட்டு பேரும் டீம் ஏல இருக்காங்க. டீம் பி பொறுத்த வரைக்கும் திவ்யா, பிரஜன், அரோரா, சுபிக்ஷா, அமித், விக்ரம், கனி, ஆதிரை இந்த எட்டு பேரும் டீம் பில இருக்காங்க. இங்க என்ன ப்ரோ சம்பவம் இருக்குன்னு கேட்டீங்கன்னா நல்லா உத்து பாருங்க, உங்களுக்கு அந்த சம்பவம் தெரியும். ஏன்னா டீம் ஏ பொறுத்த வரைக்கும் அந்த டீம் ஏக்குள்ள ரெண்டு கப்புள்ஸ் இருக்காங்க. இப்போதைக்கு வீட்டுக்குள்ள கப்புள்ஸ் மாதிரி சுத்துற ரெண்டு கப்புள்ஸ் அந்த டீம் ஏக்குள்ள இருக்காங்க. ஒன்னு எஃப்ஜே வியானா, ஓகேவா? இன்னொன்னு நம்ம அவங்க பேர் என்ன, பாரு, காமு. இந்த ரெண்டு பேருமே இந்த டீமுக்குள்ள இருக்காங்க. ஸோ இந்த இந்த ரெண்டு கப்புள்ஸும் இந்த டாஸ்க்கை கரெக்டா ப்ளே பண்ணுவாங்களா? ஏன்னா இந்த டாஸ்க்கை ஒரு சாக்கா வச்சு ஏதாவது ஒரு முக்கில் போய் உட்காந்து கதை பேசுவாங்களா, இல்ல இந்த டாஸ்க்கை ப்ளே பண்ணுவாங்களா அப்படிங்கறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது மட்டும் இல்லாம பிக் பாஸ் இங்க இன்னொரு சம்பவத்தை பண்ணி வச்சிருக்காப்ல. சாண்ட்ரா பிரஜன் இவங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு போட்டாப்ல. சாண்ட்ரா பிரஜனை பிரிச்சு போட்டுட்டு இந்த பக்கம் பிரஜன் திவ்யா இவங்க ரெண்டு பேரையும் ஒரே டீம்ல போட்டிருக்காப்ல. பிக் பாஸ் ரொம்ப தெளிவா மைண்ட் கேம் பிளே பண்றாரு. எப்படி அட்டாக் பண்ணணும், எப்படி ட்ரிகர் பண்ணணும், என்ன மாதிரி பண்ணா எந்த டீம் மேல ஸ்கோர் வாங்கும், எல்லா விஷயத்தையும் பக்காவா பிளான் பண்ணி பண்ணிருக்காப்ல. ஸோ அந்த வகையில என்ன பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்துக்கான வீக்லி டாஸ்க் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆனா அதை இவங்க பிளே பண்றதை பொறுத்து, ஓகேவா? சும்மா அசால்ட்டா பிளே பண்ணாங்க இல்ல நெக்லஸ் எடுக்க விடாம அப்படியே வச்சாங்கன்னா கண்டிப்பா மொக்கே ஆயிரும். ஆனா வீட்டுக்குள்ள டாஸ்க் கொடுப்பாங்க டெய்லி, அந்த டாஸ்கின் அடிப்படையில் பாயிண்ட்ஸ் வச்சு வின் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ எல்லா வகையிலையுமே எல்லாருமே ப்ளே பண்ணி தான் ஆகணும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். நீங்க சொல்லுங்க, இந்த டாஸ்க்கை பார்க்கும்போது சுறுசுறுப்பாக இருக்குமா? அது மட்டும் இல்லாமல் திருடுற எல்லாருமே டீம் ஏல தான் இருக்காங்க. திருடுறது, ஒழிக்க ஒழிச்சு வைக்கிறது எல்லாமே டீம் ஏல இருக்காங்க. டீம் பிஏ பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வேஸ்ட் மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதை பற்றி உங்களுக்கான கருத்து என்ன? யார் டீம் வின் பண்ணுவாங்க? இதை பற்றி உங்களுக்கான கருத்தை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. அடுத்த பார்க்கலாம்.